ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடியில் செடியை தான் வளர்க்க முடியுமா, இல்லை மரத்தை வளர்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. செடியையும் வளர்க்கலாம், மரத்தையும் வளர்க்கலாம். அது எப்படி சார் மரத்தை வளர்க்க முடியும்? மரம் வளர்த்தா வெயிட் ஆயிரும், வேர்கள் அதிக அளவு வரும், எப்படி அந்த தொட்டிகள் தாங்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. இப்போ மாடிக்குன்னு குட்டரக மரங்கள் இருக்குது. அந்த மரங்களை நம்ம வளர்க்கலாம். அந்த குட்டரக மரங்களுக்கு இருபது லிட்டர் தொட்டியே போதுமானது. அதுவே அதுக்கு சிறப்பானது. அந்த இருபது லிட்டர் தொட்டியில் நம்ம அந்த மரங்களை வளர்க்க முடியும். சரி, இந்த மரத்துக்கு தேவையான சத்து நமக்கு எப்படி அதுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த நம்ம போடுற கலவை தான், மண் கலவை தான். ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மண்புழு உரம். இந்த மண்புழு உரம் வந்து அதிகளவு சத்துக்கள் நிறைந்தது. அதை தவிர வாரம் வாரம் நம்ம வைக்கின்ற வேப்ப புண்ணாக்கு அது சத்து நிறைந்தது. அதை தவிர நம்ம கடலை புண்ணாக்கை தண்ணியில் கலந்து ஊற்றுறோம் இல்லையா, அதுவும் சத்து நிறைந்தது. இந்த யூரியா, டிஏபி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் விட சிறந்தது இந்த இயற்கை உரங்கள் தான். சரி, அப்படி மரங்களை வளர்க்குறதுனால கீழே வந்து தரை வெடிப்பு ஏற்பட்டுறாதா, வேர்கள் வெளியே வந்துடாதா? நம்ம சில வீட்டில் பார்க்குறோம், அந்த மரங்கள் வந்து வேர்கள் மண்ணில் வந்து அந்த வீடு பக்கத்துலேருந்து வீட்டை க பிளவுபடுத்துறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நம்ம வீட்டில் நடக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் வராது. ஏன்னா நம்ம வளர்க்குற மரங்களுடைய தன்மை வந்து குறைந்த வருடத்திலே காய்களை கொடுக்கக்கூடியது, குறைந்த உயரத்தில் வளரக்கூடியது, குறைந்த அளவு பரப்பை ஆக்கிரமிக்கக்கூடியது. நம்ம வெளியே இருக்கிற மரங்களை பார்த்திங்கன்னா அது எட்டு அடி, பத்தடி, பன்னெண்டு அடி உயரத்துக்கு வளர்க்கும். அது தகுந்த வேர்கள் பிடிமானம் இருக்காங்கன்னு அது மண்ணில் வேர் கொண்டிருக்கும். அதனால் அது எல்லா பக்கம் வேர்களை பரப்பும். நம்ம வச்சிருக்கிற செடி வந்து குரோ பேக்கில் வச்சுருக்கோம். அந்த குரோ பேக்கில் உள்ள செடியானது அந்த குரோ பேக்கில் மட்டும்தான் வேர்கள் விடும், அதை விட்டு அதுக்கு மேலே வராது. இல்லைன்னா நம்ம வாட்டர் டேங்க், சின்ன வாட்டர் டேங்கில் வளர்க்குறோம், இல்லாட்டா இருபது லிட்டர் தொட்டியில் நம்ம இந்த செடியை வளர்க்குறோம். அதனால் மரத்தை இங்கே நம்ம மாடியில் வளர்க்கலாம். சரி, அப்படி என்னென்ன மரம் வளர்க்கலாம் அப்படின்னா நம்ம கார்டனிங், அதாவது டெரஸ் கார்டனிங்கில் எல்லா மரத்தையும் வளர்க்க சந்தர்ப்பங்கள் உண்டு. இப்போ இந்த பாருங்கள், கொய்யா மரத்தை நம்ம வளர்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த க்ரோபேக்கில் வந்திருக்கு பாருங்கள், கொய்யா மரம் காய்களையும் கொடுத்துருக்கு. இந்த காய்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்குன்னு பாருங்கள், காய்களை கொடுத்துருக்கு. இந்த க்ரோ பேக்கில் கொய்யா மரத்தை வளர்க்கலாம். கருவேப்பிலை மரத்தையும் வளர்க்கலாம். இந்த பாருங்கள் கருவேப்பிலை மரம். அடுத்து இந்த பாருங்கள் மாதுளை மரம். இது மாதுளை மரம் வந்து இப்படி தான் இருக்கும். அதனால் அது வேர்கள்லாம் விடுற சான்சஸ் இல்லை. மாதுளை மரத்தை வளர்க்கலாம். அதுக்கடுத்து மருதாணி மரம். இந்த பாருங்கள் மருதாணி, அது இந்த குட்டை உயரமாக தான் இருக்கும். மருதாணி வளர்க்கலாம். எலுமிச்சை மரம். இந்த எலுமிச்சை மரம்னு சொல்கிறோம், ஆனால் இந்த இவ்வளோ தான் இருக்கும். எலுமிச்சை மரத்தை வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், எலுமிச்சை மரத்தை நம்ம வளர்க்கலாம். அதுக்கடுத்து சப்போட்டா மரம். இங்கே பாருங்கள், சப்போட்டா மரம் எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த சப்போட்டா மரத்தை வளர்க்கலாம். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் மரம் அஞ்சடி வளர்ந்துருக்கு. நெல்லிக்காய் மரம் குரோபெக் சைஸை பாருங்கள், இவ்வளோதான். அந்த நெல்லிக்காய் மரத்தை வளர்க்கலாம். இங்கே பாருங்கள் மாமரம். இந்த மாமரம் பாருங்கள், மாமரத்தை வளர்க்கலாம். ஏன் இங்கே பாருங்க, ஆப்பிள் மரத்தை கூட வளர்க்கலாம். ஆப்பிள் மரம் வந்திருக்கு பாருங்க. இது வந்து குட்டை ரகம், கொஞ்சமாக தான் வளரும். வாட்டர் டேங்கில் தான் வச்சுருக்கோம், சின்ன வாட்டர் டேங்கில் தான் வச்சுருக்கோம். இது ம ஆப்பிள் மரத்தை வளர்க்கலாம். இதற்கு அடுத்து வேறு என்ன வளர்க்கலாம்? இந்த இங்கே ஒரு எலுமிச்சை மரத்தை வச்சுருக்கோம். அது எலுமிச்சை மரம்னு சொல்ல முடியாது, கன்று தான், அவ்வளோதான் உயரமே வரும். மூணு அடி நாலு அடி தான் வரும். நவ்வாப்பழம் மரத்தை வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், நவ்வாப்பழம் அது குரோ பேக்கில் தான் இருக்குது. ஒரு குரோ பேக்லேயே நவ்வாப்பழம் மரத்தை நம்ம வளர்த்துருக்கோம். இங்கே ஒரு மாங்கன்று மாமரத்தை வளர்த்துருக்கோம் பாருங்கள். அது ஒரு வாட்டர் டேங்கில் தான் இருக்குது. ஒரு நெல் ஒரு எலுமிச்சை மரம், அதாவது எலுமிச்சை கண்ணை வச்சுருக்கோம். அந்த மரம் தான் மூன்று அடிக்கு தான் இருக்கும், வச்சுருக்கோம். அடுத்து இதை பாருங்க, உட்டாப்பிள் அப்படிம்பாங்க. இது ஒரு குரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். உட்டாப்பிள் ஒரு குரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். இதுவும் ஒரு மரகத்தை சார்ந்தது தான். இங்கே ஒரு கொய்யா மரம், இந்த பாருங்க, குரோ பேக்கில் தான் இருக்குது. இங்கே ஒரு மா கன்று, இந்த பாருங்க, குரோ பேக்கில் தான் இருக்குது. இது மாதிரி நம்ம மாடி ரகத்துக்கு தேவையான மரத்தை வாங்கி வைக்கிறதுனால நமக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். நம்ம வைக்கலாம். உட்டாப்பிள் நம்ம பண்ணியிருக்கோம், மாமரம் வளர்த்துருக்கோம், இந்த நெல்லிக்காய் மரம், நாவல் பழ மரத்தை வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள் ஆப்பிள். இந்த ஆப்பிளை கூட நம்ம இங்கே விட்டு வைக்கல, அதையும் வளர்த்துட்டு வர்றோம். இந்த பக்கம் கொய்யா மரத்தையும் வளர்க்குறோம். கருவேப்பிலை மரம், மாதுளை மரம் பாருங்கள், மருதாணி மரம், இங்கே எலுமிச்சை மரம்.
சப்போட்டா மரம், இது ஒரு வருஷம் மரம். இது எவ்வளோ உயரம் வந்திருக்காங்க, இவ்வளோ தான் உயரம் வரும். இந்த பாருங்க, இது மருதாணி மரம். இது மருதாணி மரம் ஆறு அடி உயரத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு மேலே போகாது. அது ஒரு குரோ இது ஒரு வாட்டர் டேங்கில் டேங்கில் தான் வச்சுருக்கோம். நெல்லிக்காய் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுவும் ஒரு குரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். ஓகே, இப்போ இது மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இந்த மாடி ரகத்துக்கு தேவையான அந்த ரகத்தை வாங்கி வளர்க்கலாம். மாடி ரகத்துக்கு தேவைன்னு குட்டை ரக மரம்னு கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. அந்த குட்டை ரக மரத்தை வாங்கலாம். இது ஏற்கனவே பூ விட்டுருந்துச்சு, அந்த இந்த உயரத்திலேயே பூ விட்டுருக்கு. அந்த கொய்யா மரத்தை பார்த்துருப்பீங்க, இது ரெண்டாவது தடவை காய்ச்சிட்ருக்கு. அந்த உயரத்திலே கா காமிக்குது. உடாப்பில் பாருங்கள், செழிப்பாக வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து மர வகைகள் தான். இதெல்லாம் வந்து மர வகைகள் தான். அதுக்கடுத்து இதெல்லாம் நமக்கு சின்ன தொட்டியில் எப்படி வளருதுன்னா அதுக்கேற்ற உரத்தை கொடுக்கணும். அது வந்து நம்ம ஒரு மரம்னா அது பல்பி பரவி கீழே இருந்து உரத்தை எடுத்துக்கும். ஆனால் இந்த மாதிரி செடிகளுக்கு மரங்களுக்கு நம்ம கொடுக்கின்ற உரங்களை வச்சு தான் பயன்படுத்தும். இது வாரம் வாரம் தவறாமல் நமக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இது சிறப்பாக வளரும். இந்த கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ தூரம் வளர்ந்துக்கு, ஒன் இயரு எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பாருங்கள். இதுவும் ஒரு வருஷம் மாதுளை தான், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுவும் ஒரு வருஷம் காய்கள்லாம் கொடுத்துட்ருக்கு, பூ கொடுத்துட்ருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணலாம்னா மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு வருஷம். இதை பாருங்கள், இதுவும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மாடி தோட்டத்துக்கு உரிய மரங்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அந்த அந்த மரத்துக்கு தேவையான நம்ம உரங்களை வாரம் வாரம் வைக்கணும். அது வாரத்துக்கு தினத்துக்கும் தண்ணி வைக்கணும். அந்த ஆறு மாதத்துக்கு கூடவே மண் கலவையை மாற்றணும். சின்ன தொட்டி பெருசாயிருச்சு மரம் அப்படின்னா அதை ரீபேட் பண்ணணும். அது மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து இந்த செடி கொடிகளானது சிறப்பாக வளரும். இதே மாதிரி நீங்கள் மாடியில் வளர்க்கலாம். இந்த மாடியில் இந்த மரத்தை வளர்க்கிறத பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டால் அது எங்களுக்கு கீழே வந்து கேள்வியாக கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு உரிய பதில்களை கொடுக்குறோம். இந்த பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பதிவுகளை உங்களுக்கு வளர்க்குறது உங்களுடைய லைக்கு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு உதவும். எங்கள் ஆர்வத்தை தூண்டி மீண்டும் மீண்டும் பதிவுகளை போட அது வழிவகுக்கும். நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.